இப்போ சஹஸ்ரசீருஷா புருஷா, அந்த புருஷன் அத்தனை பேருக்கும் ஆதாரபூதனா இருக்கானா? சஹஸ்ரசீருஷா புருஷா. அந்த புருஷன் யாரு? சஹஸ்ராக்ஷா, ஆயிரம் ஆயிரமா கண்ணு இருக்கு. அப்படின்னா என்ன? எல்லா இடத்துலயும் அவர் வியாபிச்சிருக்கார். நம்ம செய்யறது, நம்ம நினைக்கிறது, ஞாபகம் வச்சுங்கோ, பெருமாளுக்கு ஒரு பெரிய தன்மை, பிசிக்கல் ஆக்ஷன் மட்டும் அவருக்கு தெரியுங்கிறது இல்ல, மென்டலா நம்ம யோசிக்கிறதும் அவருக்கு தெரியும். அவ்யயா புருஷா சாட்சின்னுட்டார் சஹஸ்ரநாமத்துல. அதனால அப்பேற்பட்ட சஹஸ்ராட்சா சஹஸ்ரபாத், ஆயிரம் ஆயிரம் கணக்கா கால் இருக்கு. அப்படின்னா அவர் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார், கூடவே நம்மளோட இருப்பார். சபூமிம், அப்பேற்பட்ட புருஷனான நாராயணன் சபூமிம் விஸ்வதோ விருத்வா, எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார். அத்தியதிஷ்ட தசாங்குலம், ஓஹோ உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கார் நீ நினைக்காதே, அங்க மட்டும் இல்ல, தசாங்குலம் நீ வாய திறந்தியான அதுக்குள்ளேயும் இருக்கார். இந்த மொவ்வாலேந்து மேல இருக்கக்கூடிய அந்த மஸ்தகம் வரைக்கும் இருக்கார் பெருமாள். அதே மாதிரி இங்க நடுவுல இருக்கக்கூடிய ஹிருதய கமலத்திலேந்து பிரம்மரந்திரம் வரைக்கும் இருக்கார் பெருமாள். எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கார். அப்பேற்பட்ட புருஷனை பத்தி நான் சொல்ல போறேன் அப்படின்னு புருஷ சூக்தம் ஆரம்பிக்கிறது. இது முதல் மந்திரம். இதை பார்த்துட்டோமா? இப்ப ரெண்டாவது மந்திரத்துக்கு போப் போறோம். ரெண்டாவது மந்திரம் புருஷ ஏவேதகும் சர்வம். ஞாபகம் வச்சுங்கோ, சம்ஸ்கிருத காவியங்கள்ல இந்த கும்மு கிம்மெல்லாம் வராது. பொதுவா சம்ஸ்கிருத காவியம் ஈஸியா போயிடும். வேதத்துல சவுண்ட் பேஸ்டு லிட்ரேச்சர் இல்லையா இது, அதனால இந்த சவுண்ட் வரும். புருஷ ஏவேதகும் சர்வம், இதெல்லாம் நீங்க காவியத்துல பார்க்க முடியாது. இந்த கும் அப்படிங்கிற சவுண்டுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும். வேதத்துல சும்மா எந்த ஒரு துவனியுமே இருக்காது. அதனால புருஷ ஏவேதகும் சர்வம் யத் பூதம் யச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேஷானஹ யதன்னேனாதி ரோஹதி. இதுதான் ரெண்டாவது மந்திரம். இந்த ரெண்டாவது மந்திரத்துக்கு அர்த்தத்தை பார்க்கலாம். புருஷஹ பதபதார்த்தம்னு சொல்லுவா. பதபதார்த்தம்னா வேர்ட் டு வேர்ட் என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்வாபதேசார்த்தம் பார்க்கணும். ஸ்வாபதேசம்னா என்னன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம். முதல்ல புருஷஹா ஏவ பரம புருஷஹா, இதுதான் இப்போ இப்பத்துல இருந்தா கொஞ்சம் நம்ம போர்ஷன் ஆரம்பிக்க போறோம். பரமபுருஷன் விட்டார். இப்ப இந்த புருஷங்கிற சப்தத்தை எப்படி எல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நாராயணன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ உலகத்துல எவ்வளவு தத்துவம் அப்படின்னு கேட்டா தத்துவத்ரயம்னு பேரு. மூணு தத்துவங்கள் இருக்கு. ஒன்னு அச்சித்து, ரெண்டாவது சித்து, மூணாவது ஈஸ்வரன். ஆச்சா, அச்சித்து சித்து ஈஸ்வரன். இன்னும் நான் மூணு நாள் இதே கேள்வி கேட்டுட்டு இருப்பேன். என்ன தத்துவம் இருக்கு? அச்சித்துனா சித்து ஈஸ்வரன். இங்க டக்குன்னு சொல்லிடணும் அதை. அந்த போர்ஷன் ஞாபகம், புருஷன்னா யாரு கேட்டுட்டே இருப்பேன், ஏன்னா அலர்ட்டா வச்சுக்கிறதுக்கு. இப்போ அந்த மூணு தத்துவங்கள் அச்சித்து சித்து ஈஸ்வரன்ல அச்சித்து அப்படிங்கிறது தெளிவா சொல்லணும்னா அச்சேதனம் அப்படின்னு சொல்லலாம். சித்து அப்படிங்கிறத சேதனம் அப்படின்னு சொல்லலாம். ஈஸ்வரன் ஈஸ்வர தத்துவமாவே இருக்கட்டும். இப்ப அச்சேதனம்னா என்ன? இப்பதான் இதுதான் சார், இதுதான் உங்க ப்ராசஸ்லயே கஷ்டம். ஏதாவது கேள்வி? அச்சேதனம்னா என்ன? அசைவு இல்லாதது. அப்புறம் நாலேஜ் இல்லாதது. யாரோ சொன்னால நாலேஜ் இல்லாததுன்னுட்டா. சே சைத்தன்யம் இல்லாதது அப்படின்ட்டா. கரெக்ட். சைத்தன்யம் ஞானம் இல்லாததுதான் அச்சேதனம். சை சைத்தன்யம் இருக்கக்கூடியது சேத்தனம். என்ன சார் இவ்வளவு சிம்பிளா மயிலாப்பூர் மக்களை போய் நீங்க இதெல்லாம் கேட்கிறீள், விட்டா நாங்க புஸ்தகமே இல்லாம நாங்க சொல்லுவோம், நீங்க போய் இதெல்லாம் கேட்கிறீள். இதுலதான் ஒரு சின்ன விஷயம் ஜாகிரதையா புரிஞ்சுக்கோ. நீங்க வேதாந்தா லெக்சர் கேட்கணும்னா ஒரு கொஞ்சம் டெஃபினிஷனை மாத்திக்கணும். அச்சேதனம்னா ஞானம் இல்லாததுன்னு சொல்லக்கூடாது, ஞானத்துக்கு ஆசிரயமா இல்லாததுன்னு சொல்லணும். ரொம்ப டெக்னிக்கலா சொல்லணும்னா சேதனன்னா என்ன? சித்துனா சித்து சேதனன்னா என்னன்னா ஞானத்துக்கு எது ஆசிரயமா இருக்கோ அது சித்து. ஏன் sir, what is that previous thing and what is the new thing, we are not able to see the difference. இப்போ ஞாபகம் வச்சுங்க, இப்போ நான் சித்தா சித்தா நீங்க சொல்றதை பொறுத்து இருக்கு. ஆ ஆ நான் சித்தா சித்தா சித்து ஞாபகம் வச்சுங்க. இந்த நான் சித்தா அச்சித்தான்னு கேட்கிறேன் இல்லையா, அதுல நான்கிறது சித்து, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா சித்து, ஷரீரம் அச்சித்து. ஏன்னா இந்த சரீரத்துல இருந்து ஆத்மா போனோம்னு நம்ம என்ன, பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் ஷோகேஸ்ல வச்சுக்க போறேன் பாட்டியோட பாடி என்ன வச்சுக்கிறோம் இல்லையா, பாட்டி போனோடனே எரிச்சுடுறோமா இல்லையா? ஏன்னா அது அச்சித்து, சித்தா இருக்கக்கூடியது வெளியில போயிடுத்து. ஆனா இந்த அச்சித்து ஃபங்க்ஷன் பண்றதுக்கு காரணம் சித்து இருக்கிறதுனால ஆயிடுதா. இப்ப நான் சித்தா அச்சித்தான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? நீங்க நான் சித்தா அச்சித்தான்னு கேட்டேலே அதுல நான்கிறது சித்து, அதை தவிர்த்து உங்க உடம்பு இருக்கு இல்லையா அது அச்சித்துன்னு சொல்லணும். சரி, இப்போ இது இருக்கே மைக் ஸ்டாண்ட், இது அச்சித்தா சித்தா? தைரியமா ஏதாவது கணின்னு சொல்லுங்க சார். நீங்க ஏதாவது சொன்னா மா- ஏதாவது கேட்பேள், திரும்பி ஏதாவது கேட்பேள். ஆ இது இது ஸ்டாண்ட் என்னது? இப்ப சித்தா அச்சித்தா ரெண்டு ஆப்ஷன் தான். அச்சித், இது வந்து அச்சித்துன்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோ. இது அப்படி சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்னா இது அச்சித்து தான், ஆனா இதுல ஒரு ஜீவாத்மா இருக்கு.
ஞாபகம் வச்சுங்க, ஒட்டின்னு இருக்குது. அதுக்கு இன்னும் சரீரம் கிடைக்கல. அதெல்லாம் வெயிட் லிஸ்ட்ல இருக்கு. இந்த ஐஆர்சிடிசியில வெயிட் லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுக்கு இன்னும் சரீரம் கிடைக்கல, அது இருக்கு. அதனால தான் நம்ம பெரியவாள்லாம் ஒரு விஷயம் யோசிச்சு சொல்லுவா தெரியுமோ, பக்கெட் முழுக்க ஜலம் இருக்குன்னு வச்சுங்கோ. ஏன்னா I am very lethargic, நான் காலால அதை உதைப்பேன். அப்ப என்ன சொல்லுவா தெரியுமோ, காலால உதைக்காத ஜாகிரதை கையால தள்ளும்பா. நம்ம உடனே சொல்லுவோம் they are respecting water அப்படின்னு. அந்த வாட்டர் பக்கெட்ல ஒரு சித்து இருக்கு, அதுக்கு இன்னும் சரீரம் கிடைக்கல. அதனால அச்சித்துல ஒரு சித்து ஒட்டின்னு இருக்கு, அதுக்கு என்ன சரீரம் கிடைக்கல. அதனால பொதுவா இது அச்சித்துன்னு சொல்லிவிடலாம். அச்சித்து, சித்து, ஈஸ்வரன், இது வரைக்கும் இந்த டெஃபினேஷனை பார்க்கலாம். இன்னும் ஒரு ஒரு டெவலப் பண்ணிட்டே போலாம் இதை. இந்த அச்சித்துன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சேத்தனன். இப்ப நமக்குள்ள உங்களுக்குள்ள அத்தனை பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மாலாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன அதுக்கு உன்னோட கர்மா அக்கௌண்ட் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ஜீவாத்மாவை மூணு விதமா பிரிப்போம். பத்தன், முக்தன், நித்யன். பத்த ஜீவாத்மானா என்னன்னா கர்மவசப்பட்டு இந்த சரீரத்துல இருக்கு இல்லையா, இதுக்கு பத்த ஜீவாத்மான்னு பேர். நீங்கள் எல்லாமும் கர்மவசப்பட்டு உங்க ஜீவாத்மா உங்க சரீரத்துல இருக்கு, அதனால்தான் தலைவலி, கால்வலி. புலவர் கீரன் அந்த காலத்துல ஒரு பெரிய சொற்பொழிவாளர் இருந்தார். கம்பராமாயணம் அவர் சொல்லி கேட்க வேண்டும். புலவர் கீரன் வேடிக்கையா சொல்வார், பிரம்மா பக்கத்துல ஒரு பெரிய ஷெல்ஃப் ஷெல்ஃபே இந்த மெடிக்கல் ஷாப்ல எல்லாம் போனா ஏல இருக்க ஆரம்பிக்கிற மாத்திரையெல்லாம் ஒரு டப்பால போட்டு வச்சிருப்பான் பாருங்க. இந்த இடத்த தலைவலி அப்படின்னு ஒரு ஷெல்ஃப், கால்வலி ஒரு ஷெல்ஃப், பல்லு வலி அப்படின்னு ஒரு ஷெல்ஃப். இப்ப இந்த ஜீவாத்மாவை இந்த சரீரத்துக்குள்ள வைக்கும் போது அவர் என்ன பண்ணிடுவார், இவனுடைய கர்மாக்கு ஏத்த மாதிரி தலைவலியை வெய் வச்சிருவார், பல்லு வலியை வெய் வச்சிருவார், இன்னொருத்தருக்கு கால் வலியை வெய், இவர் ரொம்ப பெரிய மனுஷன் எல்லாத்தையும் வெய் அப்படின்னு வச்சிருவார்னு புலவர் கீரன் சாதிப்பார். அந்த மாதிரி நம்ம எல்லாம் கர்மவசப்பட்டவர்கள், we are all bonded. அதனால இந்த ஜீவாத்மா பத்த ஜீவாத்மா. ஆச்சா, இப்ப இந்த ஜன்மத்துல ஒரு பெரிய சதாச்சாரியனுடைய அனுகிரகத்தால், ஆச்சாரியவர்களின் அனுகிரகத்தால், சுத்திலும் இருக்கக்கூடிய பாகவதோத்தமர்களின் அனுகிரகத்தால் நான் ஒண்ணு பக்தி யோகத்தையோ ஞாச யோகமான சரணாகதியையோ பின்பற்றினேன், எனக்கு மோட்சம் கிட்ட வேண்டும் என்கின்ற அபிலாஷை இருக்கின்றது. அந்த அவா ஆசை இருக்க செய்தே இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியறது இல்லையா. அப்ப நான் நேத்து சொன்னேன், ஏதோ ஒரு நாடி வழியா வைகுண்டம் போகும். அது எத்தனாவது நாடினே? நூத்தி ஒண்ணு. அதெல்லாம் கரெக்டா நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் சார். இந்த ஆத்மா கிட்ட இப்பவே சொல்லி வச்சிடணும், please use only one zero one, don't go இந்த ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட்னு சொல்லிடணும். இப்போ இந்த ஜீவாத்மா வெளியேறுமா? இப்போ இது அர்ச்சிராதி மார்க்கம் வழியா போய் விரஜா நதியை தொட்டு வைகுண்ட பிரவேசம் ஏற்படுகின்றதா? அப்போ அதோட ஸ்டேட்டஸ் மாறிடும். அதுக்கு முக்தாத்மான்னு பேர். ஏன்னா மோட்சம் அடைஞ்சுடுத்து, அப்போ அதோட ஸ்டேட்டஸ் முக்தாத்மான்னு மாறிடும்.
அடுத்தது இப்ப அங்கேயே இருக்கக்கூடியவா இருப்பா. நம்மெல்லாம் ஒரு காலத்துல பெருமாளுடைய மார்புல கௌஸ்துபஸ்தானியனான ஜீவாத்மா கர்மவசப்பட்டு படாதனப்பட்டு ஒவ்வொரு நாடா பிறந்து ஒவ்வொரு குலமாக பிறந்து ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தால மறுபடியும் போறோம். இதுக்கு ஆங்கிலத்துல பேக் டு பெவிலியன் அப்படிம்பா. நம்ம திரும்பி அங்க போயிட்டோம். அங்க ஏற்கனவே இருக்கக்கூடியவா இருப்பா, அவளுக்கு நித்யாத்மான்னு பேரு, நித்தியசூரிகள் அப்படின்னு பேர். அந்த நித்தியசூரிகள் அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் இவாள்லாம் அங்கே இருப்பா, அவள்லாம் நித்தியசூரிகள். இங்க நம்ம இருக்கக்கூடியவா பத்தாத்மா. ஒருவேளை மோட்சம் போயிட்டு மோட்சம் அடைஞ்சா நம்ம ஸ்டேட்டஸ் முக்தாத்மான்னு மாறிடும். அப்போ பத்தாத்மா, முக்தாத்மா, நித்யாத்மா, இந்த வரிசையை நீங்க எப்பவுமே மாத்தக்கூடாது. பத்தன், முக்தன், நித்யன். ஆச்சா, இது எப்படி சார் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்க உங்க குழந்தைகள் யாராவது அமெரிக்காலெல்லாம் நிறைய பேர் இருப்பா, நீங்களே பல வருஷம் போயிட்டு போயிட்டு வந்திருப்பேள். இப்போ இங்கேருந்து நீங்க போறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள்லாம் பத்தாள். ஏன்னா பத்தாள் திரும்பி வரணுமே, இங்க தானே, இது கர்ம பூமிக்கு தானே வந்தாகணும். இப்ப அங்க போய் கொஞ்சம் வருஷம் வாழ்ந்தா பேப்பர்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ணா உங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? அப்போ முக்தாத்மா. அங்க சிட்டிசன்ஷிப் கிடைச்சுடுத்தோம்னா நித்யாத்மா. இப்படி இப்படி சொல்லுங்க சார், இதுதான் புரியுறது. நீங்க ஏதோ கர்மா கர்மான்னு முன்னாடி அடிச்சுட்டு இருக்கேள். பத்தன், முக்தன், நித்யன் ஆயிடுதா? இப்போ மூணு தத்துவம் சொன்னேன், முன்னாடி சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் கேட்பேன். அச்சித்து, சித்து, ஈஸ்வரன். ஆச்சா, ஆனா இதுல நடுவுல இருக்கக்கூடிய சித்தை நான் மூணா பிரிச்சுட்டேன், பத்தன், முக்தன், நித்யன். அப்போ மூணு விரல் அஞ்சு விரல் ஆயிடுறதா? ஏன்னா இந்த இடத்துல ஈஸ்வரன் வந்துட்டார், இந்த இடத்துல அச்சித்து வந்துடுத்தோ. சித்தை நான் மூணா பிரிச்சுட்டேன், பத்தன், முக்தன், நித்யன். ஆச்சா, இப்போ ஈஸ்வரன்கிற அந்த சர்வலோகேஸ்வரன் பரமாத்மா அச்சித்தை காட்டிலும் வேறுபட்டவன் இல்லையா? Isn't he different from அச்சித்து? ஏன் சார் மைக்கும் அவரும் ஒண்ணுதான் சார் அப்படின்னு நான் சொல்றோம். அவர் மைக்கும் அவரும் ஒன்னா இருந்தா நம்மளும் நாஸ்திகாளாவே இருந்துள்ளாமே. அப்படின்னா அவர் அச்சித்தை காட்டிலும் வேறுபட்டவர் புருஷன். பத்தாத்மா உங்களை என்ன காட்டிலும் வேறுபட்டவர் இல்லையா? உத் புருஷன். முக்தாத்மாவை காட்டிலும் வேறுபட்டவர். ஏன்னா இப்ப நமக்கே மோட்சம் கிடைச்சுடுத்து முக்தாத்மாவானாலும் நம்மளை காட்டிலும் அவர் வேறுபட்டவர். He is different from us. அப்போ உத்தர புருஷன். நித்யாத்மாவை காட்டிலும் வேறுபட்டவர் உத்தம புருஷன். புரியுறதா? இந்த உத்தமங்கிற வார்த்தை எப்படி வருதுன்னு சாஸ்திரம் சொல்றது. தம தமன சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு அர்த்தம். இப்ப ஆங்கிலத்துல சொல்றேனே, இப்ப சில அட்ஜெக்டிவ்ஸ்லாம் இருக்கு. டால், அவர் எப்படி சார் இருக்கார்? He is very tall சொல்றோம் இல்லையா? இப்ப ரெண்டு பேர் வரா, அப்போ who is tall? No no, Suresh is taller than Ramesh சொல்றோம். அப்ப ரெண்டு பேர் இருந்தா கம்பேரிட்டிவ் டிகிரின்னு பேரு. அப்போ அதுல என்ன சொல்றோம்? இஆருங்கிற வேர்ட் ஆட் பண்றோம். டாலர், ஷார்ட்டர் சொல்றோம் இல்லையா? இப்போ நிறைய பேர் இருக்கா, இதுல யார் உயர்ந்தவர்கள்? அப்ப என்ன சொல்லுவோம்? டாலஸ்ட். ஆச்சா, அதுக்கு சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு பேர். Tall, taller, tallest, short, shorter, shortest, beautiful, beautifuler. ஆ, என்ன சார் தப்பா சொல்லிட்டேல. பியூட்டிஃபுல்க்கு என்ன சொல்லணும்? More beautiful, most beautiful. இப்போ இந்த அஞ்சு வியாக்கியாத்தா மாதிரி ரென்னாச்சாரியர் மார்டினாச்சாரியர்னு ரெண்டு பேர் இருக்கா, கேள்விப்பட்டிருக்கேளான்னு தெரியல. மகா வியாக்கியாத்தாக்கள். அந்த மகனியாள் மகாராஜ்ஞாள் அந்த ரென்னன் மார்டின்ங்கிறவ என்ன சொல்லியிருக்கா, உங்களுக்கு சிலபல்ஸ் அப்படின்னு இருக்கு, பியூட்டிஃபுல் மூணு சிலபல் இருக்கா, ரெண்டுக்கு மேல இருந்துடுத்துனா நீ இஆர் இஎஸ்டி சேர்க்கப்படாது. பாணினி வியாக்கரணப்படி அந்த பாணினியத்தின்படி மோர் மோஸ்ட் சேர்க்கணும். புரியுதா? More beautiful, most beautiful. இதுக்கு தான் பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ். புருஷ, உத்தர புருஷ, உத்தம புருஷ. தம தம தமன்னு சொன்னா சூப்பர்லேட்டிவ்னு அர்த்தம். அதனால அச்சித்தை காட்டிலும் வேறுபட்ட புருஷன், பத்தாத்மாவை காட்டிலும் வேறுபட்ட உத்புருஷன், முக்தாத்மாவை காட்டிலும் வேறுபட்ட உத்தர புருஷன், நித்யாத்மாவை காட்டிலும் வேறுபட்ட உத்தம புருஷன். உத்தம பிளஸ் புருஷ, உத்தம புருஷன் எடுத்தா திருப்பி போடுங்கோ, புருஷ பிளஸ் உத்தம புருஷோத்தமன் ஆகும். ஆச்சா, என்ன சார் இப்ப மந்திரத்துக்கு வாங்கோ சார், இதெல்லாம் இனிமே இப்ப இப்ப நம்ம பேஸ் போட்டுன்னு இருக்கோம் இந்த மந்திரத்துக்கு. புருஷ ஏவேதகும் சர்வம், இந்த புருஷன் யாருன்னா வியாக்கியாத்தா எடுக்கிறார் பரம புருஷன்னர். அடுத்தது இதம், இதம் சர்வம் யத்பூதம் எச்ச பவ்யம். இதம் அப்படின்னா இப்போ வர்த்தமான காலம் அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ். ஆச்சா, யத் பூதம் பூதகாலே யத் ஸ்திதம், போன நடந்து போன. இப்ப நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பேசினேன் பாருங்க, அதெல்லாமே இப்ப பாஸ்ட் டென்ஸ் தான், ஞாபகம் வச்சுங்கோ. When you are in the present, remember the next second what you thought as present will become past. அதுதான் பூதம். ஏற்கனவே இப்ப பிரசன்ட்ல இருக்கோம், பாஸ்ட். எச்ச பவ்யம், எது நடக்க போறதோ இது இதம் புருஷம். அதனால ஏவேதகும் சர்வம் யத்பூதம் எச்ச பவ்யம். இதுக்கு எதுக்கு சொல்றார்? காலத்ரயஸ்ய ஈசானஹா, எவன் ஒருவன் முக்காலத்துக்கும் சுவாமியோ அப்பேற்பட்ட புருஷனை அப்படிங்கிறது புருஷ ஸூக்தம் சொல்றது. இது ரொம்ப சுலபமா வியாச பகவான் எவ்வளவு கருணை பாருங்க, பீஷ்மாச்சாரியர் மூலமா சொல்லியிருக்கார். இப்ப சஹஸ்ரநாமம் சொல்லாமா? ஆ, நன்னா இருக்கு சார். விஸ்வம் விஷ்ணுர்வ ஷட்காரோ, நாலாவது நாமம் பூத பவ்ய பவத் பிரபு. பிரபு யாரு? யார் எல்லோருக்கும் சுவாமியோ அந்த பிரபு. பூத பவ்ய பவத் பிரபு. ஆச்சா, பல பேரு ஒரு டவுட் கேட்பா, சார் வேதம் ஸ்திரீகள் சொல்லக்கூடாதுன்னு சொல்றா, புருஷ விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாமா கூடாதா? வேதம் சொல்லக்கூடாது, சரி பெரியவாள்லேருந்து எல்லாரும் சொல்லியிருக்கா, இது வந்து புருஷ விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாமா? அது ஒரு பெரிய டவுட் இருக்கு. இப்ப பாருங்க, வேதத்துல என்ன வருது? யத் பூதம் எச்ச பவ்யம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல என்ன வருது? பூத பவ்ய பவத் பிரபு. அப்படின்னா வேதத்துல இருக்கக்கூடிய கருத்து தானே சொல்லியிருக்கு, சொல்லலாமா கூடாதான்னா இத விஷயம் தெரிஞ்ச மகாஞானிகள் சொல்லி அடியேன் கேட்டிருக்கேன். அதனால அவ விஷயம் தெரிஞ்சவா மகாஞானிகள்.
விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஸ்திரீகளும் சொல்லலாம், ஆனால் ரெண்டே ரெண்டு பாகத்தை தவிர்க்கணும். இப்ப ஏன்னு என்ன கேட்காதீங்கோ, உங்களுக்கு இந்த நான் சொல்ற காரணம் பிடிக்கலைன்னா நீங்க சொல்லுங்க, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நம்ம சனாதன தர்மத்துல இவர் இப்படி சொல்லி விட்டாருங்கிறதுக்காக டெத் சென்டென்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம். அது அவாவா கர்மான்னு விட்டுருவோம், அவ்வளவுதான். சனாதன தர்மம் ரொம்ப லிபரல் ரிலீஜியன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை விட லிபரலா நம்ம இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கொடுக்கக்கூடிய ரிலீஜன் இது. என்ன சொல்றான்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல பிரணவம் வருது இல்லையா? நீங்க முதல்ல பூர்வாங்கம் சொல்லிட்டு ஹரிஹி டேஷ் விஸ்வம் விஷ்ணுர் வருது இல்லையா? அந்த ஹரிஹி பிரணவம் மட்டும் சொல்லக்கூடாது, ஏன்னா அது வேதம். அந்த இடம், அந்த குட்டியா அந்த பிட்டு, அது மட்டும் சொல்லக்கூடாது. இது யாராவது ஒருத்தர் இந்த மெனக்கெட்டு நான் சொல்ற வீடியோவை கட் பண்ணி வைரல் ஆக்கி he is against women, he is anti woman, ஏதாவது ஒண்ணு போட்டு எங்காத்து மாமி என்னோட சண்டை போடுற நிலைமைக்கு ஆக்கிடுவா. அதனால ஜாகிரதையா புரிஞ்சுக்கோ. ஏதாவது சொல்றதுக்கே இப்பெல்லாம் பயமா இருக்கு. அதனால இந்த ஹரிஹி பிரணவம் மட்டும் சொல்லக்கூடாது. முன்னாடி பூர்வாங்கத்துல அங்கன்யாச கரன்யாசம்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்தை மட்டும் சொல்லக்கூடாது. பாக்கி எல்லாம் சொல்லலாம். என்ன இது என்ன ninety nine point nine nine percent சொல்லிடலாம். இந்த அங்கன்யாசம் கரண்யாசம் யோக சாஸ்திரத்துக்கு அடங்கினதுனால சில ஆசனங்கள் சில கர்மாக்கள் ஸ்திரீகளுக்கு இல்லைன்னு அந்த காலத்துல வச்சிருக்கா. இது வந்து ஒரு டிஃப்ரென்சியேஷன் வச்சுக்காதீங்க, இது ஒரு பெரிய விஷயம். இப்ப ஆண்கள்லாம் எங்கேயா கர்ப்பம் தரிச்சிருக்காளா, யாராவது போராட்டம் பண்றாளா, why am I not pregnant அப்படின்னு யாராவது உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்காளா? இந்த மாதிரி பெருமாள் சில பேருக்கு சில கேப்பபிலிட்டிஸ் கொடுப்பார். இதுக்கேத்த மாதிரி நம்ம புரிஞ்சுட்டோம்னா ரொம்ப இந்த ஆக்டிவிசம் மோடுக்கே போக மாட்டோம், இல்லாட்டா சண்டையில போய் முடியும். அதனால பூதபவ்ய பவத் பிரபுங்கிற நாமா எங்கேன்னு வந்திருக்கு, புருஷ சூக்தத்திலேருந்து வந்திருக்கு. அப்பேற்பட்ட பெருமாள் காலத்ரய வர்த்தினாம் பிரபுகு. இதுக்கு என்ன வியாக்கியானம் பண்றா, என்ன கமெண்ட்ரி? பூதம் பவ்யம் பவச்ச இதி பூதபவ பூதபவ்ய பவந்தி தேஷாம் பிரபுகு, முக்காலத்துக்கும் சுவாமி. இதுக்கு ஏதாவது கதை இருக்கா சார்? ஆ, அதெல்லாம் கதை எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம புரு புராணங்கள்லாம் கேட்டு புராணம் இதுக்கு ரொம்ப உதவும். புராணத்தை கொண்டுதான் வேதத்தினுடைய அர்த்தம் பார்க்க முடியும். பெருமாள் சித்தாசிரமத்துல அதிதி கஷ்யபாளுக்கு புத்திரனாக பிறந்தார். அவர் ரொம்ப விரதமெல்லாம் இருந்து இந்த குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை பிறந்த பொழுதே பார்த்தா சாதாரண குழந்தையோட ரொம்ப குட்டியா இருக்கு. இதுக்கு கடுகளவு தான் இருக்குன்னு வச்சுக்கோ. தம்மா தூண்டு ஒரு குழந்தை இருக்கு. என்னப்பா இது இவ்வளவு குட்டியா இருக்கு, இது வளரவே வளராது போல இருக்குன்னு நினைச்சாளாம். அந்த குழந்தைக்கு இந்திரனுடைய தம்பியானபடியால் உபேந்திரன்னு பேர், குள்ளமானபடியால் வாமனன்னு பேர். சேர்த்து நம்ம சஹஸ்ரநாமத்துல சொல்றோம், உபேந்திரோ வாமன பிராம்சுஹு. கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? இந்த குழந்தை தான்னு சொல்றா. இந்த குழந்தை யாருன்னு அவளுக்கு தெரியணும். ஏன்னா இந்த குழந்தை துவாதசி அன்று பிறந்தது, ஸ்ரவண நட்சத்திரம், திருவோணம். அந்த நாளை தான் திருவோணம், திருவோணத்தை தான் ஓணப்பெருவிழான்னு கொண்டாடுறோம்.
அந்த குழந்தையானது பிறக்க செய்தே அதிதி போய் கேட்கிறா கஷ்யப பிரஜாபதி கிட்ட, இது யார் இந்த குழந்தை? சாக்ஷாத்து நாராயணன்மா, நீயும் நானும் முக்காலத்துல முற்பிறவியில் பிருஷ்ணி சூதபாளா இருந்தோம். பிருஷ்ணி சூதபாளா இருந்த போது பெருமாளை தியானித்து தவம் இருந்தோம். பெருமாள் பிரத்யக்ஷமானார். என்ன வரம் வேண்டும்னு கேட்டார். உன்னை போல் ஒரு பிள்ளை வேண்டும், பிள்ளை வேண்டும், பிள்ளை வேண்டும். பெருமாள் இருக்க ஏதாவது சொன்னா சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம். அவர் என்ன சொல்லிட்டார்? நீ மூணு தடவை கேட்ட, நான் உனக்கு மூணு தடவை குழந்தையா பிறப்பேன். ஆனா நீ ஒரு விஷயம் சொல்லிட்ட, உன்ன மாதிரி ஒரு குழந்தை வேணும், என்ன மாதிரி இந்த லோகத்துல யாருமே இல்லை, பிறந்தா நான் தான் பிறக்கணும்னு அவர் பிருஷ்ணி சூதபாளுக்கு பிருஷ்ணி கர்ப்பனாக பிறந்தார் முற்பிறவி. அம்மா அதிதி தேவி கஷ்யப்பர் சொல்றார், இப்போ நமக்கு வாமனனா பிறந்திருக்கார். பிற்காலத்துல நம்ம தேவகி வசுதேவாளா பிறக்கும் போது கிருஷ்ணனாக பிறப்பார். பூத பவ்ய பவத் பிரபுகு. சரி, இந்த பூத பவ்ய பவத்துக்கு மூணு சொல்லிட்டேள், அந்த பிரபுகு யார்? அதுதான் குருவாயூரப்பன். ஏன்னா எல்லா காலத்திலயும் அவர் இருந்துட்டு இருக்காரு. கிருஷ்ணரும் அவர் ஆராதனை பண்ணியிருக்கார், முக்காலத்திலையும் அதிதி கஷ்யபாலும் அவர் ஆராதனை பண்ணியிருக்கா, பிருஷ்ணி சூதபாலும் ஆராதனை பண்ணியிருக்கா. நழுவி நழுவி நம்ம கேரள கஷேத்திரத்துக்கு வந்திருக்கார், மம்மியூர் பிரதேசத்துக்கு வந்திருக்கார். பூத பவ்ய பவத் பிரபு. இப்ப பாருங்க, வேதத்துல சொன்ன கருத்தை நம்ம அப்படியே புராணம் வச்சுன்னு பார்த்தா எவ்வளவு நன்னா புரியுறது. அதனாலதான் இதிகாச புராணாபியாம் வேதம் சமுபபிரம்மயேது பிபேத்யல்பஸ்ருதாத் வேதாத் மாமயம் பிரச்சரிஷ்யதின்னு ஒரு ஸ்லோகம். இதிகாச புராணங்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா, வேதம் பயந்துடுத்தான், யாராவது டைரக்டா என்னை படிச்சுட்டா தப்பான அர்த்தம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புண்டு. அதனால பக்தர்களே, இதிகாச புராணங்கள் ராமாயண மகாபாரத பாகவத விஷ்ணு புராணாதிகளை படிச்சுட்டு எனக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்குங்கோ. இப்படி தெரிஞ்சுண்டவாதான் சதார்த்தம் சொல்ல முடியும். மேக்ஸ் முல்லர் யாரெல்லாம் வந்தாலும் அவ வேதத்தை டைரக்டா டிரான்ஸ்லேட் பண்றேன்ட்டா, அதுலதான் தகராறே வந்தது. முதல்ல இதிகாச புராணங்களை கொண்டுதான் you will have to see. யோசிச்சு பாருங்க, குழந்தைக்கு நீங்க கதை சொல்றேன், என்ன ஆரம்பிப்பேன்? A friend in need is a friend indeed. ஒண்ணுமே புரியாததுக்கு. நீங்க அப்போ ஒரு கதை சொல்றேன், ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தா இவனுக்கு கஷ்டம் வரும்போது, சுரேஷ்க்கு கஷ்டம் வரும்போது ரமேஷ் உதவினான், இப்படி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வந்த உடனே இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிற? அதுவே சொல்லிடுவோம், friend in need is a friend indeed. ஒரு இல்லஸ்ட்ரேஷனை கொடுத்துட்டு மாரலை சொல்றதுதான் நம்ம வழக்கமே ஒழிய, மாரலை சொல்லிவிட்டு இல்லஸ்ட்ரேஷனை சொன்னா யாருக்குமே புரியாது. இதிகாச புராணங்களில் உள்ள விஷயங்களை சொல்லிவிட்டு வேதத்தை சொன்னால் நன்றாக புரியும். அதனால அப்பேற்பட்ட பூத பவ்ய பவத் பிரபு இவன் தான் புருஷன் அப்படிங்கிறதுக்கு எங்க எடுத்துக்காட்டு இருக்கு? மகாபாரதத்துல சொல்றா, ச ஏஷ தேவகி புத்திரஹ புரஸ்ததவதிஷ்டதே ச ஏவ புருஷோ பூதம் பவ்யம் சாபி ததா பவத். அடுத்தது இந்த பூதபவ்ய பவத் பிரபுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல ஜீவாத்மாவும் முக்காலத்துல இருந்திருக்கு. ஞாபகம் வச்சுக்கோ, பரமாத்மா மட்டும் எல்லா காலத்திலயும் இருக்காருன்னு நினைக்காதீங்க. ஜீவாத்மா, நம்ம சரீரம் வேணா அழியும். இந்த ஜென்மத்துல இந்த சரீரம் எனக்கு பகவான் கொடுத்திருக்கார், இது எப்போ இந்த கர்மா முடிகிறதோ இப்போ இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா போயிடும், போய் இன்னொரு சரீரத்துக்குள்ள பிரவேசமாகும். அது எந்த சரீரம்னு தெரியாது. ஒண்ணு மோட்சத்துக்கு போறதோ இல்லாட்டா நாம் செய்த பாவங்களால் இன்னொரு ஜென்மத்துக்கு போறதோ தெரியாது. ஆனா இந்த ஜீவாத்மா சாஸ்வதமா இருக்கே, ஜீவாத்மா பரமாத்மாவை போலவே இருக்கின்றது அப்படின்னா சாஸ்வதமா இருக்கு. அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கு, அதுவும் எப்பவுமே இருக்கு, இதுவும் எப்பவுமே இருக்கு. அப்படிங்கிறதுக்கு ஏதாவது திருஷ்டாந்தம் இருக்கா? பரமாத்மா எப்பவுமே இருக்காருங்கிறதுக்கு சொல்லிட்டேன், ஜீவாத்மா எப்பவுமே இருக்காருங்கிறதுக்கு திருஷ்டாந்தம் இருக்கான்னா பல பல திருஷ்டாந்தங்கள் இருக்கு. அதுல ஆச்சரியமான ஒரு திருஷ்டாந்தம் சொல்றேன்.